பூமியை காப்பாற்றாத அதில் வாழ்கிற மனிதனை எப்படி காப்பாற்ற முடியும்? மண்ணுக்கான அரசியலை செய்து மண்ணை காத்து வைக்காது மனிதனை எப்படி காப்பாற்ற முடியும்? எங்கே இருக்கிறது உங்கள் பூமி? எங்கே இருக்கிறது உங்கள் ஆறு? எங்கே இருக்கிறது உங்கள் மரங்கள்? ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவை. எத்தனை கார்கள் உங்கள் சாலையில், எத்தனை மரங்கள் உங்கள் வீதியில்? என் அன்பிற்குரிய சொந்தங்கள் சிந்தித்து பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரங்கள் சராசரி தேவை, குறைஞ்சபட்ச தேவை. கனடா என்கிற ஒரு நாடு ஒரு மனிதனுக்கு, தன் நாட்டின் ஒரு குடிமகனுக்கு பத்தாயிரம் மரங்கள் வைத்திருக்கிறது. ஆனால் இருபத்தெட்டு மரங்கள் தான் நம் நாட்டில் இருக்கிறது. ஒரு நாட்டின் நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பங்கு காடுகள் இருக்கணும். காடின்றி அமையாத நாடு. முப்பத்தி மூணு விழுக்காடு காடுகளால் சூழ்ந்திருக்கணும் ஒரு நாடு. ஆனால் பதிமூணு விழுக்காடு தான் இந்தியாவில் இருக்கிறது. அந்த காடுகள் பராமரிக்கப்படுதா, பாதுகாக்கப்படுதா? அடர்ந்த மலைகளில் காடுகளில் தீப்பற்றி எரிகிற போது அதை அணைத்து பராமரிக்கிற காடு மேலாண்மை, காடு பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை என்று ஏதாவது உண்டா? மேற்கு தொடர்ச்சி மலையில் குரங்கணியில் தீ ஒரு வாரம் தன்னிச்சையாக தானாக இருந்தால் ஒழிய காப்பாற்ற ஒருவனும் அல்ல, அணைக்க ஒருவனும் அல்ல.